எல்லோருக்கும் வணக்கம். நாராயணன் என்றால் அர்த்தம் என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு நாள் நாரத மகரிஷிக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஒரு முனிவரிடம் சென்றார். நாராயணன் என்றால் அர்த்தம் என்ன என்று அந்த முனிவரிடம் கேட்டார். அந்த முனிவர் சொன்னார், அது மிகவும் சுலபம். நாரம் என்றால் தண்ணீர் என்ற அர்த்தம், அயனன் என்றால் சயனித்திருப்பவர் என்ற அர்த்தம். அவர் கடலிலேயே சயனம் கொண்டவர் அல்லவா, அதனால் அவருக்கு நாராயணன் என்ற பெயர் வந்தது என்று கூறினார். அதை கேட்டதும் நாரத மகரிஷிக்கு திருப்தியாக இல்லை. உடனே பகவான் நாராயணனிடமே ஓடினார். ஐயனே, உங்களை நான் நாராயணா நாராயணா என்று துதிக்கிறேன். ஆனால் அதற்கு சரியான விளக்கம் தெரியவில்லை. அது உங்கள் பெயர்தானே, நீங்களே விளக்கம் சொல்லுங்கள் என்று கூறினார். அதற்கு ஸ்ரீமன் நாராயணன் சொன்னார், எனக்கும் அர்த்தம் தெரியாதே. எதற்கும் நர்மதை கரையில் இருக்கும் வண்டிடம் போய் கேள், அதற்கு தெரியும் என்று கேள்விப்பட்டேன் என்று கூறினார். நாரத மகரிஷியும் வண்டிடம் ஓடினார். வண்டே வண்டே, நாராயணன் என்ற பதத்திற்கு அர்த்தம் தெரியுமா என்று கேட்டார். கேள்வியை கேட்ட உடனேயே வண்டு விழுந்து இறந்து போனது. மீண்டும் நாரதர் ஸ்ரீமன் நாராயணனிடம் ஓடி வந்தார். நாராயணன் என்ற நாமம் கேட்பவர்கள் இறந்து விடுவார்கள், அப்படியானால் அதுதானே அர்த்தம் என்று சொன்னார். அப்படி நான் கேள்விப்பட்டதில்லையே, எதற்கும் அங்கே இருக்கும் கிளியிடம் போய் கேள் என்று ஒரு மரத்தை நோக்கி கை நீட்டினார் பகவான். கிளியிடம் அதே கேள்வியை நாரதர் கேட்டார். கிளி சுருண்டு விழுந்து இறந்துவிட்டது. நாரதருக்கு பயமாகிவிட்டது. மூச்சுக்கு முன்னூறு தடவை நாராயணா நாராயணா என்கிறோமே, நாமும் இறந்து விடுவோமா என்ற பயத்துடன் ஸ்ரீமன் நாராயணனிடம் ஓடி வந்தார். பெருமாளே, அதற்கு அர்த்தம் அதுதான், உறுதியாகிவிட்டது. கிளியிடம் சொன்னேன், கிளியும் இறந்துவிட்டது என்று கூறினார். உடனே பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சொன்னார், நாரதா, அவை விதி முடிந்து இறக்கின்றன. எதற்கும் அந்த பசுவின் கன்றிடம் போய் கேள் என்று கூறினார். அதற்கு நாரத மகரிஷி சொன்னார், நான் போய் கன்றிடம் கேட்க அந்த கன்று இறந்து போகும். பசு கன்றை கொன்ற கொடிய பாவம் எனக்கு வந்துவிடும் என்று சொன்னார். உடனே பகவான் சொன்னார், நீ ஒரு தபஸ்வி, தபஸ்விக்கு தைரியம் வேண்டும் என்று நாரதரை உசுப்பிவிட்டார் பகவான். நாரத மகரிஷியும் சற்று தைரியத்துடன் கன்றிடம் போனார். அதே கேள்வியை கேட்டார். கன்றின் கதையும் முடிந்தது. உடனே நாராயணனிடம் ஓடி வந்தார். நாராயணா நாராயணா, எல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் உன்னிடம் நான் பேச மாட்டேன். பசு கன்றை கொன்ற பாவம் எனக்கு வந்துவிட்டது. நான் வருகிறேன் என்று கிளம்பினார். உடனே பகவான் அவரை தடுத்தார். நாரதா, கலங்காதே. இதுவரை நீ கேட்டது பூச்சி, பறவை, விலங்கு இடம். இனி காசி இளவரசரிடம் போய் கேள். அவர் மனிதராயிற்றே, அவருக்கு எதுவும் ஆகாது என்று கூறினார்.
உடனே நாரதர் சொன்னார், முடியாதப்பா முடியாது, என்னை அரச தண்டனைக்கு ஆளாக்க நினைக்கிறீர்கள் என்று கூறினார். நாரதரை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தார் ஸ்ரீமன் நாராயணன். நாரத மகரிஷி பயந்தபடியே இளவரசரிடம் போனார். அதே கேள்வியை கேட்டார். அவருக்கு ஏதும் ஆகவில்லை. அவர் அழகாக பதில் சொன்னார். நாரதரே, வண்டாய் கிளியாய் கன்றாய் உன் முன் காட்சி தந்தது நானே. உன் வாயால் நாராயணா என்ற நாமத்தை திரும்ப திரும்ப கேட்டு உயர்ந்த மனித பிறவியை அடைந்தேன். அதிலும் செல்வங்களை எல்லாம் அனுபவிக்கத்தக்க இளவரசனாய் பிறந்திருக்கிறேன். தொடர்ந்து நாராயண மந்திரத்தை நான் பக்தியுடன் சொல்லி வைகுண்டத்திற்கும் செல்வேன் என்று கூறினார். அதை கேட்டதும் நாரத மகரிஷிக்கு புரிந்துவிட்டது. நாராயணன் என்றால் வாழும் காலத்தில் செல்வத்தை அருள்பவர், வாழ்விற்கு பிறகு பிறவி பிணியை தீர்த்து வைகுண்டத்தை அருள்பவர் என்பதை புரிந்து கொண்டு நாரத மகரிஷி பகவான் ஸ்ரீமன் நாராயணனிடம் ஓடி வந்து அவரை வணங்கினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பகவான் ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் வாழ்வில் சுபிக்ஷமும் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்ச பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.